விடாமுயற்சி படத்தின் அடுத்த கட்ட படப்பிடிப்பு ஜூன் மாதம் துவங்க உள்ள நிலையில் தற்போது குட் பேட் அக்லி படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு துவங்கியுள்ளது. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கும் இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் சமீபத்தில் வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக நடிக்கப் போகும் நடிகை குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அவர் வேறு யாருமில்லை, நடிகை நயன்தாரா தான் குட் பேட் அக்லி படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக நடிக்கிறாராம். முதற்கட்ட படப்பிடிப்பில் 2 நாட்கள் நயன்தாரா பங்கேற்றார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இப்படத்தில் கதாநாயகியாக ஏற்கனவே இளம் சென்சனல் நடிகை ஸ்ரீலீலா கமிட் ஆகியுள்ளார் என தகவல் வெளிவந்திருந்த நிலையில் நயன்தாராவும் தற்போது கமிட் செய்யப்பட்டுள்ளார். இப்படத்தில் நடிகை நயன்தாரா ரூபா 10 கோடி சம்பளம் வாங்கியுள்ளாராம். ஏற்கனவே பில்லா, ஏகன், ஆரம்பம், விஸ்வாசம் ஆகிய படங்களில் அஜித்துக்கு ஜோடியாக நடித்திருந்த நயன்தாரா குட் பேட் அக்லி படத்தின் மூலம் 5வது முறையாக அஜித்துடன் இணைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.